தாந்திரீக தாம்பத்தியம் என்ற பெயரில், தந்திரா என்ற பெயரில், காமசூத்ரா என்ற இந்த சப்ஜெக்டை ஒரு மாத வகுப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறேன். தினமும் ரெண்டு மணி நேரம், இருபத்தி நான்கு நாட்கள், நாற்பத்தெட்டு மணி நேரங்க தந்திரா சம்பந்தமான முழுமையான புரிதல். நான் பல ஊர்கள் சென்று பல புத்தகங்கள் படித்து பல குருநாதரை சந்தித்து உருவாக்கப்பட்ட SYLLABUS. இருபத்தி நான்கு நாட்களில் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தந்திரா, தாந்திரிக தாம்பத்தியம், காமசூத்ராவை கற்றுக்கொள்ளுங்கள். பதினெட்டு வயதுக்கு மேல் உள்ள அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய அத்தியாவசியம். இந்தியாவில தான் உருவானது. நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் இதெல்லாம் கற்று வச்சிருந்தாங்க. இங்கிருந்து இப்போ வெளிநாட்டுக்கு போயிடுச்சு. இப்போ அங்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. இங்கே சொல்லிக் கொடுக்குறத கேவலமாக பார்க்குறாங்க, அருவருப்பாக பார்க்குறாங்க. தந்திரா தெரியாமல் எப்படிங்க கல்யாணம் பண்ணுறது? பள்ளியிலும் சொல்லித்தரவில்லை, கல்லூரியிலும் சொல்லித்தரவில்லை, அப்பா அம்மாவும் சொல்லித்தரவில்லை, யாருமே சொல்லித்தராத விஷயத்தை திருமணம் செய்துவிட்டு முதலிரவில் செய் என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்வது? சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோர்ஸ் இருக்குது. எவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் உலகமெல்லாம் போய் கோடிக்கணக்காக செலவு பண்ணாலும் கிடைக்காத விஷயம் இந்த ஆன்லைன் வகுப்பில் கிடைக்கும். அதற்கு நான் கேரண்டி. எனவே இந்த ஒரு மாத வகுப்பில் கலந்து கொண்டு நீங்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வகுப்பு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மற்றும் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் தாந்திரிக தாம்பத்தியம் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த கிளாஸுடைய டீட்டெயில்ஸ் வரும். புக் பண்ணி கலந்துக்குங்க. இந்த இருபத்தி நாலு நாள் ஆன்லைன் வகுப்புக்கு கட்டணம் இரண்டாயிரம் ரூபாய். நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் ஒரு மாத கோர்ஸ் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.